அனைவருக்கும் வணக்கம். முனைவர் முரளி அவர்கள் எழுதிய வாழைமரம் எனும் சிறுகதை. பொறுப்புள்ள ஒரு தந்தை தன் உடல்நலம் மீது அக்கறை இல்லாமல் தன் குடும்பத்திற்காக பாடுபடுவதாக அமைந்துள்ளது இந்த சிறுகதை. பூபாலா எழுந்திருப்பா, மணி ஒன்பதாகி விட்டது என்கிறாள் தாயானவள். அவனை ஏன் தொல்லை பண்ற, அவன் எப்ப வேணா எழுந்திருக்கட்டும், தொல்லை பண்ணாத என்கிறார் தந்தை. தாயோ, ஏங்க இப்படி சொல்றீங்க அவனை, நீங்க தாங்க அவனை கெடுக்கிறது. பக்கத்து வீட்டு பசங்க எல்லாம் பாருங்க, காலையில எழுந்து வேலைக்கு போயிடுறாங்க, வேலையை முடிச்சுட்டு வராங்க, குடும்பத்தை பொறுப்பா கவனிக்கிறாங்க. நீங்க ஏன் அவனை கெடுத்துடுவீங்க போல அப்படின்னு சொல்லி தாயானவள் வருந்துகிறாள். ஆனால் தந்தையோ, அவனை ஒன்றும் சொல்லாதம்மா, ஏம்மா அவனை நீ தொல்லை பண்ற, அவன் இஷ்டத்துக்கு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டோம், நான் பாத்துக்கிறேன் குடும்பத்தை என்கிறார். பூபாலன் எழுந்து, அம்மா பேஸ்ட் எங்கம்மா என்கிறான். பாத்ரூம் பக்கத்துல இருக்கும், எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்றாங்க தாயானவள். இரநூறுபா அப்பாட்ட கேட்டிருந்தேன், என்னம்மா எதனா சொன்னாரா அப்படின்னு அப்படின்னு சொல்லும் போது பூபாலனுக்கு அவங்க தந்தை இரநூறுபா கொடுத்துருக்காங்க. அந்த பச்சை டப்பால இருக்குமா, போய் பாருப்பா அப்படின்னு சொல்றாங்க. இவன் எடுத்துக்கிறான். பரத்து வாடா சினிமாவுக்கு போலாம் என்று பூபாலன் சினிமாவுக்கு கிளம்பி விடுகிறான் நண்பனுடன். பரத் சொல்கிறான், பூபாலா நீ கொடுத்து வச்ச பையன்டா, எனக்கு பாத்தியா வேலை வேலைன்னு வேலைக்கே சுத்திக்கிட்டு இருக்கோம். ஆமாடா, எப்படிதான் அந்த வேலை செய்றீங்களோடா, காலையில போறீங்க சாயந்தரம் வரீங்க, ஒரே வேலையை செய்றீங்க அப்படின்னு சொல்றான் பூபாலன். பரத் மறு மறுமொழியாக, பூபாலா எனக்கு மூன்று தங்கைகள் உள்ளது, இந்த மூணு பேர்த்தையும் நான் தான் கரை சேர்க்கணும்டா, வேற வழி இல்லை. எங்க அப்பா நேற்று கூட என்னை திட்டினாரு, வேலைக்கு கரெக்டாக போயிட்டு வாப்பா, சம்பாதிக்கணும், தங்கச்சியை கரை சேர்க்கணும்னு சொல்றாரு, உனக்கு அந்த கவலை கிடையாது, எங்களால் ஒரு சைக்கிள் கூட வாங்க முடியல, நீ நினைச்சா ஒரு பைக் வாங்கிடுற, எங்களால் முடியாதடா அப்படின்னு சொல்றான் பரத். ஆனா பூபாலன் எந்த கவலையும் இன்றி, எனக்கு ஒன்றும் இல்லடா, நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி, வா சினிமாவுக்கு டைம் ஆயிடுச்சு, படம் போட்டுருவான்னு சொல்லி வேக வேகமாக அவர்கள் செல்கிறார்கள். இந்த பக்கம் மனைவியானவள், ஏங்க பாவக்காய் வச்சிருக்கேன், நேற்று வச்ச மீன் இருக்குது, எடுத்துட்டு போங்க, மதிய உணவுக்கு பாவக்காய் கண்டிப்பா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி என்று தலையசைத்து விட்டு மகனை எதுவும் சொல்லாதே என்று தந்தையானவர் கண்டிப்புடன் வேலைக்கு செல்கிறார். திடீரென்று, என்னங்க ரத்தமா வாந்தி எடுக்கிறீங்க, என்னாச்சு உங்களுக்குன்னு சொல்லி மனைவி பயத்துடன் படபட படபடக்கிறார். அது ஒன்றும் இல்லைம்மா, அந்த கெமிக்கல் ஃபேக்டரியில வேலை செஞ்சு ஒரு மாதிரி இருக்குது, சளி அதிகமாக பிடிச்சிருக்குது, ரத்தமா வருது, நீ இதை எதுவும் சொல்லாத அவன்கிட்ட, நீ பாட்டுக்கு உன் வேலையை பாருன்னு சொல்லி தந்தையானவர் மனைவியிடம் சமாதானப்படுத்துகிறார். அவன் வர்ற சத்தம் கேட்குது, நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்றாரு அப்பா. பூபாலன் உள்ளே வந்தவுடன் என்னாச்சுமா அப்படின்னு சொல்லும்போது, அது ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி தந்தையை வந்து ஒன்றும் இல்லை ராஜா, நீ வேலையை பாருன்னு சொல்லி அனுப்புறாரு. என்னது இது ரத்தமா இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் வந்து பார்க்குறான்.
கழிவறையில். இந்த ரத்தம் என்னது, யாருக்கு ரத்தம், என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவன் தயக்கத்தோட அம்மா அப்பாவை பார்க்குறான். அப்பா என்ன சொல்றாரு, இல்லைப்பா ஒரு எலி அடிச்சு போட்டேன், அது ரத்தம் தான் அது, நீ எதுவும் கண்டுக்காத ராஜா, நீ பாட்டுக்கு வேலையை பாரு அப்படின்னு சொல்றாங்க. அம்மா வந்து இதை பார்த்து விட்டு அழுது கொண்டே, அவ அவருக்கு உடம்பு முடியலன்னு அம்மாவுக்கு தெரியுது, அது டிபியா கூட இருக்கலாம், ஏன்னா சளி அதிகம், ரசம் கேட்குறாரு, ரசம் சாதம் கொடுங்க அடிக்கடி கேட்குறாரு அப்படின்னா டிபியா இருக்க வாய்ப்பு இருக்குது. அம்மா இதை வெளியே காமிச்சிக்காமையே பையன்ட்ட, எனக்கு கூட புகை வந்துருச்சுப்பா, அதான் அழுகிறேன் அம்மா அப்படின்னு சொல்லி நகைச்சுவையை அப்படியே பேசி முடிக்கிறாங்க. அப்பாவும் அவனை வந்து சமாதானப்படுத்துறாரு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை போ அப்படின்னு. ஆனால் தாய்க்கு தெரிகிறது, தன் மகனை செல்லம் கொடுத்து தந்தை கெடுக்கிறார். ஆனால் தந்தையோ தன் மகன் மீது கொண்ட பாசத்தின் காரணமாக தன் வாழ்க்கை என்னாலும் பரவாயில்லை, தன்னுடைய வாழ்வில் நேர்ந்த அவமானங்களை தன் மகன் சந்திக்க கூடாது என்பதற்காக அயராது பாடுபடுகிறார் அந்த பூபாலன். எந்தவித பொறுப்புமின்றி பூபாலன் வாழ்க்கையை கடத்தி கொண்டு செல்கிறான். தந்தையோ தன் உடல் நலம் பாதித்தாலும் பரவாயில்லை என்று வேலையை நோக்கி பயணிக்கிறார் என்பதே இந்த சிறுகதை. வணக்கம்.